Hi friends, welcome to our channel. இன்னும் மார்னிங் எழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு பக்கம் வந்து பரங்காப்பி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று கழுவின பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பாத்திரம் ஸ்டாண்டில் அடுக்கணும். நான் வந்து இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா தான் ஃப்ரெண்ட்ஸ் கிண்ட போகிறேன். அது சிம்பிளாக வந்து ஒரு சேமியா ரவை கிண்ட போகிறேன். அதுக்கு லைட்டாக கடுகு போட்டு கொஞ்சம் வந்து வத்தல் வந்து ஒரு ரெண்டு வத்தலை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து வெங்காயத்தை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிட்டு அப்புறம் தேவையான அளவு வாட்டர் போட்டாச்சு ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் வந்து கொதிச்சதை வந்து நம்ம பொடிச்சு வச்சு கவரோட பொடிச்சு வச்சு சேமியா வந்து அதில் போட்டு கிண்டி சூப்பராக வந்து சேமியா வந்து ரெ ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியாவும் அப்புறம் வந்து தொட்டுக்கு சுகரும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சது. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனுக்குள்ளே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் வந்து பருப்பு ரேஷன் கடையில் கிடத்த பருப்பை தான் வந்து கழுவி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட வந்து ஒரு மூணு பச்சை மிளகாயை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாயை போட்டு கொஞ்சம் பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் எண்ணெயில் உடனே பெரிய வெங்காயத்தை வந்து நான் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ரெண்டு தக்காளியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அதை வந்து நான் வந்து அடுப்பில் வந்து குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ரெண்டு பேய வாழைக்காய் எடுத்துருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணி வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி வந்து அதை வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பருப்பு வந்து நல்லா வெந்தாச்சு. அதை வந்து ஒரு இது வச்சு கடைஞ்சி எடுத்துச்சு. அதுக்கு வந்து பருப்புக்கு வந்து கடுகு தாளித்து வீற்றியேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கருவேப்பிலை இல்லை, வர வத்தலும் கடுகும் போட்டு தான் கரு கடுகு தாளித்து வீற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து பருப்பு கறி ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த பேயம் வாழைக்காய் வந்து வறுவல் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து கடுகு தாளித்து தேவையான அளவு வெங்காயத்தை போட்டு வெங்காயம் வதங்கினதை வந்து கொஞ்சம் தேங்காய் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் போட்டதை வந்து அப்புறம் வந்து வேக வச்சு பேயம் வாழைக்காயை போட்டு நான் வந்து இப்போ ஜீரகமும் நல்ல மிளகும் பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த பொடியும் போட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி சூப்பராக வந்து பேயங்காய் பேயம் வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து வறுவல் பண்ண போகிறேன். கொஞ்சம் வந்து அப்புறம் வந்து சீனி அவரைக்காய் வந்து வறுவல் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சீனி அவரைக்காய் வந்து நான் வந்து ஏற்கனவே சீனி அவரைக்காயை வேக வச்சுருக்கேன். வேக வச்சது தேவையான மசாலா இது பண்ணி சீனி அவரைக்காய் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெண்டைக்காயை வந்து துவர வைக்க போகிறேன். கடுகு தாளித்து வெங்காயம் போட்டு வதக்கி வெண்டைக்காயை வ நல்லா வதங்கினதை வந்து இப்போ தேவையான மசாலா ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெண்டைக்காய் வறுவலும் ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து மா இந்த சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கெல்லாம் முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கலான்னு பார்க்கலாம். ஆஃப்டர்நூனு வந்து சாதம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெண்டைக்காய் வந்து துவரம் வச்சுருக்கேன். சீனி அவரைக்காய் துவரம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து பருப்பு கறி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஆஃப்டர்நூன் வந்து எங்கள் வீட்டில் இருந்து ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதை, வாழ்க்கை தத்துவம் எல்லாமே வருது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து நானே வந்து ஓனாக வந்து எழுதி போடியது ஃப்ரெண்ட்ஸ்.
விருப்பம் உள்ளவங்க வந்து அந்த சிறுகதையை படித்து சிறுகதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சிறுகதைக்கு சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.